வணக்கம். தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸின் செல்போன் ஹேக் செய்யப்பட்டதாக புகார் தெரிவித்திருக்கிறார். வைஃபை மூலம் சட்டவிரோதமாக ராமதாஸின் செல்போன் உரையாடல்கள் ஹேக் செய்யப்பட்டதாக அவர் புகார் தெரிவித்திருக்கிறார். ஹேக் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோட்டக்குப்பம் டிஎஸ்பி அலுவலகத்தில் புகார் மனுவானது அளிக்கப்பட்டிருக்கிறது. நான் பேசினதும் மொத்தமும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த குண்டை வீசி இருக்கிறார் ராமதாஸ். தற்பொழுது போலீசில் புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராமதாஸ் வீட்டில் ஒட்டு கேட்பு கருவி கண்டுபிடிக்கப்பட்டதாக அன்புமணி மீது ராமதாஸ் குற்றம் சாட்டிய நிலையில் தொலைபேசியும் ஹேக் செய்யப்பட்டுள்ளதாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் அவரது மகன் அன்புமணி ராமதாஸ் இடையேயான மோதல் கடந்த சில மாதங்களாக தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது கூட்டணி அமைப்பதில் ராமதாஸ் அன்புமணி இடையே மோதல் ஏற்பட்டது. இதனையடுத்து பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொண்ட பாமக போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் தோல்வியை பெற்றது. இதனையடுத்து ஜனவரி மாதம் நடைபெற்ற அந்த பொதுக்குழு கூட்டத்தில் தந்தை மகன் இடையிலான மோதல் வெளிச்சத்திற்கு வந்தது. அடுத்தடுத்ததாக ராமதாஸ் திடீரென தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து இனி பாமகவின் தலைவர் நானே என்றும் அன்புமணி செயல் தலைவராக மட்டுமே செயல்படுவார் என்றும் அறிவித்தார். ஆனால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அன்புமணி தான் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் என்றும் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர் என்றும் பதிலடி கொடுத்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது பொதுக்குழுவானது அடுத்தடுத்து கூட்டப்பட்டிருக்கிறது. 9ஆம் தேதி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையிலும் 17ஆம் தேதி பார்த்தோமென்றால் திண்டிவனத்தில் ராமதாஸ் தலைமையிலும் பொதுக்குழு கூட இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்து வருகிறார். தற்பொழுது வரை அன்புமணி ராமதாஸ் எந்த ஒரு பதிலையும் நேரடியாக தராமல் தொடர்ந்து மக்களை சந்திக்கக்கூடிய அந்த சுற்றுப்பயணத்தை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து ராமதாஸ் அவர்கள் தற்பொழுது காவல்துறையை நாடி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மக்கள் பயணத்தை நடத்தக்கூடாது என்பது ராமதாஸ் அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதே போன்று போட்டி பொதுக்குழுவை கூட்டியிருப்பதும் ராமதாஸ் அவர்களை தற்பொழுது கோபமடைய செய்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது ஒரு புதிய குற்றச்சாட்டை ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் மீது வைத்திருக்கிறார். இதற்கு அன்புமணி ராமதாஸ் தரப்பு என்ன பதிலளிக்க போகிறார்கள் என்பதனை பொறுத்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களின் ஆதரவாளர்களையும் கட்சியிலிருந்து நீக்கிய நிலையில் தற்பொழுது ராமதாஸ் வீட்டில் ஒட்டு கேட்பு கருவி என்ற புதிய குண்டை தற்பொழுது வீசியிருக்கிறார். இதற்கு அவர் என்ன பதிலளிக்க போகிறார், காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வைஃபை மூலம் சட்டவிரோதமாக தொலைபேசி ஹேக் செய்யப்பட்டுள்ளதாக இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ராமதாஸ் பேசிய அனைத்து தகவல்களும் ஒட்டு கேட்கப்பட்டதா அல்லது வேறு கோணத்திலும் தற்பொழுது போலீசார் விசாரித்து வருகின்றனர்.